சாப்பிடுடா. டேய், நீ தனியா சாப்பிட்டா ஒழுங்கா சாப்பிட மாட்டேங்கிற. சரி, அண்ணி அண்ணா குழந்தைங்களோட ஒன்னா சாப்பிடுன்னு சொன்னாலும் அதுவும் சாப்பிட மாட்டேங்கிற. எல்லார்கிட்டையும் இப்படி ஏண்டா விலகி தனியா இருக்கிற?
எப்படிம்மா என் மூஞ்ச நான் உங்களுக்கு காமிப்பேன்? அண்ணி வாயை திறந்து கேட்கலனாலும் உன் பொண்டாட்டியால தானே இந்த வீட்டில் எல்லாருக்கும் நிம்மதி போச்சுன்னு சொல்ற மாதிரி பாக்குறப்போ என் உயிரே போற மாதிரி இருக்குமா? குழந்தைங்களுக்கு அத்தையை சித்தி அரெஸ்ட் பண்ணிட்டாங்கன்னு தான் தெரியும். அவங்க அதனால ஸ்கூல்ல என்னென்ன பிரச்சனையை சந்திக்கிறாங்களோ எனக்கு அவங்க முகத்தையும் பார்க்க தைரியம் வரலமா.
இத பாருப்பா, நீ உன் மனச ரொம்ப போட்டு குழப்பிக்கிற. கஸ்தூரி குழந்தைங்களுக்கெல்லாம் உன் மேல எந்த வருத்தமுமே இல்லப்பா. செய்ய வேண்டிய விஷயம் 1000 இருக்கும்போது நீ இந்த மாதிரி எல்லாத்தையும் யோசிச்சு மனசையும் உடம்பையும் வருத்திக்காதடா. உமா விஷயம் இப்ப கோர்ட்டுக்கு போயிடுச்சு. சட்டம் கோர்ட்டு பத்தி எல்லாம் உன்னை விட உன் அண்ணனுக்கும் உன் அக்காவுக்கும் உங்க அப்பாவுக்கும் நல்லாவே தெரியும். அவங்க என்ன செய்யணுமோ செய்வாங்க. நீ முதல்ல இத பத்தியெல்லாம் கவலைப்படுறதை நிறுத்திட்டு உன் பிசினஸ்ல மட்டும் நீ கான்சன்ட்ரேட் பண்ணு. டேய், பத்ரா சாப்பிட்டாளா? நீ அவளை கூப்பிடவே இல்லையா?
நான் என்ன கூப்பிட, அவளுக்கு பசிச்சா அவளே வந்து சாப்பிடுவா.
டேய், அவ இந்த வீட்டுக்கு வந்ததுல இருந்து இன்னும் ஒரு வாய் சாப்பாடு கூட சாப்பிடல. அது உனக்கு தெரியுமா? முதல்ல நீங்க ரெண்டு பேரும் இப்படி பட்டும் படாமலும் இருக்கிறது என் மனசுக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு தெரியுமா? நடந்தது நடந்து போச்சு. வருத்தத்தை எல்லாம் சாப்பாட்டு மேல காட்டினா என்னடா பண்ணட்டும்?
ஐயோ, நான் வேற வாயை வச்சுக்கிட்டு சும்மா இல்லாம நீ சாப்பிட்ற நேரத்துல எதையோ பேசிக்கிட்டு இருக்கேன்.
இல்லம்மா, நீங்க ஒன்றும் தப்பா சொல்லல. என் மனசுக்கு தாம்மா சரியில்லை. என்னவோ சாப்பாடு இறங்க மாட்டேங்குதுமா.
இத பாருப்பா, இந்த மாதிரியே இருக்கிறது அவ்வளோ நல்லதில்ல. உடம்பும் கெட்டு போயிடும், மனசும் கெட்டு போயிடும். முதல்ல நீங்க ரெண்டு பேரும் மனசு விட்டு பேசுங்க. பேசுனீங்கன்னா தீராத பிரச்சனைன்னு எதுவுமே கிடையாதுப்பா. போப்பா, போய் அவகிட்ட பேசு. எப்பவுமே ரெண்டு பேரும் சேர்ந்து சாப்பிடுங்கப்பா. அதுதான் நம்ம குடும்பத்துக்கும் நல்லது. நம்ம வீட்டுக்கு வாழ வந்த பொண்ணை இப்படி பட்னி போடுறதெல்லாம் சரியில்லடா. நானும் எவ்வளவோ சொல்லி பார்த்துட்டேன், அவ சாப்பிடவே வரமாட்டேங்கிறா. நீயாவது கூப்பிட்டு அவளை சாப்பிட வைடா.
அவளை பத்தி நினைச்சாலே போலீஸ் யூனிஃபார்ம்ல அவ அக்காவை அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு போனதாம்மா நினைவுக்கு வருது. என்னால் அவ்வளவு சீக்கிரம் அதை மறக்க முடியும்னு தோணலமா. பத்திரம்.
என்னங்க, மாத்திரையை ரொம்ப நேரமா நீட்டிட்டு இருக்கேன், இந்தாங்க. என்னங்க ஆச்சு உங்களுக்கு? இந்தாங்க மாத்திரையை போட்டுக்கங்க.
என்னை பார்த்தா எல்லாரும் எழுந்திருச்சு நிப்பாங்க. கோர்ட்ல நான் நடந்து வந்தா வயசு வித்தியாசம் இல்லாம வழியில பாக்குறவங்க எல்லாம் கையெடுத்து கும்பிடுவாங்க. ஆனா இன்னைக்கு வெளியே தலை காட்ட முடியாம இருக்க.
இப்படி திரும்ப திரும்ப இதையே பேசி உங்க உடம்ப கெடுத்துக்காதீங்க. டாக்டர் சொன்னதை கொஞ்சம் மனசுல வச்சுக்கோங்க. நீங்க இப்படியே கவலைப்பட்டுட்டு இருந்தீங்கன்னா உங்க உடம்புக்கு தாங்க ஆபத்து. இந்தாங்க இந்த மாத்திரையை வாங்கிக்கங்க.
ஏன் காந்திமதி, இந்த மாத்திரை என்ன குணமாக்கும் நம்புறியா? இல்ல, உமா மகேஸ்வரி தான் எனக்கு உண்மையான மருந்து. அவ வீட்டுக்கு வந்துட்டானா நான் எழுந்து உட்கார்ந்துருவேன்.
இன்னைக்கு இயரிங் இருக்கு. விநாயகம் ஜாமீன் கிடைச்சிருன்னு தான் சொல்லியிருக்கான். சீக்கிரமே உமா நம்ம வீட்டுக்கு வந்துருவாங்க.
நீ என்ன பத்ராவை சும்மா நினைச்சியா? உமாவை அவ்வளவு சீக்கிரம் ஜாமீன்ல விட்டுருவாள் அவ? ஊர்ல இருக்கிற அத்தனை பெரிய மனுஷங்க முன்னாடியும் என் பொண்ண விலங்கு மாட்டி கூட்டிட்டு போனா எதுக்காக? இந்த குடும்பத்தை அழிக்க, உமாவை அழிக்க. நமக்கு தெரியாம ஏதோ பிளானோட தான் அவ இந்த வீட்டுக்குள்ளேயே வந்திருக்கா. வெள்ளந்தியா உமா மகேஸ்வரி அவளை போய் கார்த்திகை கட்டி வச்சிருக்காளே.
என்னங்க நீங்க நினைக்கிற மாதிரியெல்லாம் இதுல எந்த சதியுமே இல்லைங்க. எல்லாத்துக்குமே நேரம் தாங்க காரணம். விதி, வேற என்னன்னுங்க சொல்ல முடியும்? இப்படியெல்லாம் நடக்கணும்னு விதி இருக்கு. பெரியவங்க நாம தாங்க கொஞ்சம் பொறுமையா போகணும். உமாவுக்கும் பத்ராவுக்கும் நடுவுல நாம தாங்க பாலமா இருந்து இந்த வீட்டுல ஒரு சுமூகமான சூழ்நிலையை உருவாக்கணும்.
நீ கனவு காண்றதெல்லாம் நடக்காது, எனக்கு தெரியும். கஸ்தூரியை விட நேத்து வந்த பத்ராவ ஒரு படி நீ ஒசத்தியா தானே வச்சிருக்க.
ஐயோ,
அவ உன்கிட்ட என்ன பேசி வச்சிருக்காளோ எனக்கு தெரியாது. ஆனா உமா விடுதலையாகி வீட்டுக்கு வரட்டும், அன்னைக்கு இருக்கு அவளுக்கு.
என்னங்க நீங்க ஏதோ வாய்க்கு வந்ததெல்லாம் பேசுறீங்க. எனக்கு கஸ்தூரியும் பத்ராவும் எல்லாரும் ஒண்ணுதாங்க. யார் மரியாதை கொடுக்கறாங்களோ அவங்களுக்கு பதில் மரியாதையும் அன்பு செலுத்துறதானங்க இயல்பு. இதுல நீங்க என்கிட்ட என்னங்க வித்தியாசத்தை கண்டுபிடிச்சிட்டீங்க?
சரி சரி, எனக்கு இவளை பத்திலாம் கவலை இல்லை. உமாவுக்கு ஜாமீன் கிடைக்கணும், அவ வீட்டுக்கு வரணும். விநாயகம் கார்த்தி ரெண்டு பேரையும் கோர்ட்டுக்கு போக சொல்லு. என்ன நடந்தாலும் உடனுக்குடனே எனக்கு ஃபோன் பண்ணி தகவல் சொல்ல சொல்லு. என் பொண்ணுக்கு ஒண்ணுங்கிறப்போ என்னால அவளுக்கு உறுதுணையா அங்க போய் நிக்க கூட முடியலையேம்மா.
நம்ம விநாயகம் கோர்ட்டுக்கு தாங்க கிளம்பிக்கிட்டு இருக்கான். நான் போய் அவங்கிட்ட நீங்க சொன்னீங்கன்னு சொல்லிட்டு வரேங்க. நீங்க ரெஸ்ட் எடுங்க. எல்லாம் நல்லபடியா நடக்கும்.
இவர் லாயர் பரசுராமன் தானே?
ஆமா, உமா மகேஸ்வரி இருக்காங்கல்ல, அவங்களுக்காக வாதாட வந்த டெல்லி வக்கீல் பரசுராமன் இவர் தான்.
ஓ அப்படியா?
ஆமா சார்.
பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் விசாரணை தொடங்கலாம்.
Thank you my lord. Your honour, இந்த வழக்கின் முதல் சாட்சியாக இறந்து போன கீதாவிற்கு போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் வழங்கிய அரசு மருத்துவர் வில்லியம்ஸ் அவர்களை விசாரிப்பதற்கு தங்களின் மேலான அனுமதியை கோருகிறேன்.
Permission granted. Williams, Williams, Williams.
நான் சொல்வதெல்லாம் உண்மை.
நான் சொல்வதெல்லாம் உண்மை.
உண்மையை தவிர வேறு ஒன்றும் இல்லை.
உண்மையை தவிர வேறொன்றும் இல்லை.
சார், உங்க பேரு, வயசு, வேலை எல்லா டீடைல்ஸையும் சொல்லுங்க.
என் பேரு வில்லியம்ஸ், தொழில்முறை டாக்டர். கடந்த 30 வருஷமா அரசு மருத்துவமனையில டாக்டரா வேலை பார்க்கிறேன்.
இது இறந்து போன கீதாவுடைய போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் நீங்க தானே கொடுத்தீங்க?
எஸ்.
உங்க அடாப்சி ரிப்போர்ட் படி இறந்து போன கீதாவுடைய தலையில இரும்பாலான ஆயுதம் வேகமா தாக்கப்பட்டிருக்குன்னு குறிப்பிட்டிருக்கீங்க. அதுவும் ஒரு முறை தான். ஆனா வழக்கு ஆவணங்கள்ல தென்னவன் தன்னோட கிரிக்கெட் பேட்டால திரும்ப திரும்ப தாக்கியிருக்காருன்னு நீங்க இந்த ரிப்போர்ட்ல குறிப்பிட்டிருக்கீங்க.
Objection your honour.
Objection sustain.
அரசு மருத்துவரோட வேலை போஸ்ட்மார்டம் ரிப்போர்ட்டை உள்ளத உள்ளபடி கொடுக்கறது தான். அது இந்த கேஸுக்கு எப்படி வாதாட பயன்படுங்கிற கேள்வி அது அந்த டாக்டருக்கு சம்மந்தம் இல்லாதது.
அரசு மருத்துவர்கிட்ட போஸ்ட்மார்ட்டம் சம்பந்தமா டெக்னிக்கலான குழப்பங்களை பத்தி மட்டும் கேளுங்க.
Yes your honour. Doctor Williams, கீதாவுடைய postmortem ரிப்போர்ட்டை நீங்க மறுபடியும் இங்க உறுதிப்படுத்த முடியுமா?
இறந்து போன கீதா ஒரு இரும்பு ஆயுதத்தால தான் தாக்கப்பட்டிருக்கணும். ஒரே ஒரு முறை மண்டையில ஓங்கி அடிச்சதால அவங்க மண்டை பொளந்து பிளட் அளவுக்கு அதிகமா வெளியேறி தான் இறந்திருக்கணும்.
நீங்க போகலாம்.
Your honour, இந்த வழக்குல டாக்டர் வில்லியம்ஸ் உடைய போஸ்ட்மார்டம் ரிப்போர்ட் ஒரு முக்கியமான ஆவணம். கீதா இறந்தது இரும்பினால தாக்கப்பட்டதுன்னு தெளிவா போஸ்ட்மார்டம் ரிப்போர்ட்ல இருந்தும் தென்னவன் அவருடைய கிரிக்கெட் பேட்டால கீதாவை திரும்ப திரும்ப தாக்கியதால தான் அவங்க இறந்ததா வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம அதையே வாதாடி அவருக்கு ஆயுள் தண்டனையும் வாங்கி கொடுத்திருக்காங்க your honour.
Objection my lord.
எந்த அடிப்படையில் அப்ஜெக்ஷன் கேட்குறீங்க?
Your honour, இறந்து போன கீதாவை கொலை செஞ்சதா அரசாங்கத்துல மதிப்புக்குரிய பதவியில் இருக்கிற உமா மகேஸ்வரிய இப்ப அரெஸ்ட் பண்ணிருக்காங்க. ப்ராசிக்யூஷன்ல அதுக்கு காரணம் சொல்லாம தென்னவனோட லாயர் மாதிரி பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் பேசுறது அதிசயமா இருக்கு your honour. இதனால கோர்ட் நேரமெல்லாம் வீணா போகுது my lord.
Objection sustain. இந்த அப்ஜெக்ஷனுக்கு உங்க பதில் என்ன? தென்னவனுக்கான வழக்கு இது இல்லை. இப்ப கைது செய்யப்பட்டிருக்க உமா மகேஸ்வரிய எந்த அடிப்படையில கைது செஞ்சிருக்கீங்க? அதுக்கான ஆதாரங்களையும் வாதங்களையும் மட்டும் நீங்க வழங்கலாம்.
மயிலாட், நான் அந்த பாயிண்ட் தான் வரேன். அரசு மருத்துவருடைய இறப்பு சான்றிதழ் படி கீதா கிரிக்கெட் மட்டையால இறக்கலன்னு தெளிவா தெரியுது. சோ கொலை ஆயுதத்தை அவங்க மாத்திருக்காங்க. கீதா, கீதா, வழக்க திசை திருப்பி ஒரு அப்பாவிய தண்டிச்சிருக்காங்க your honour.
நீங்க மறுபடியும் தென்னவனுடைய டிஃபென்ஸ் லாயர் மாதிரியே பேசுறீங்க. நீங்க பப்ளிக் ப்ராசிக்யூட்டருக்கு தான் மறந்துடாதீங்க. திரும்பவும் நான் உங்களை எச்சரிக்க விரும்பல.
சரிங்க your honour.
My Lord, திருமதி உமா மகேஸ்வரி இந்த வழக்குல எப்படி சம்பந்தப்பட்டிருக்காங்கன்னு சொல்லதான் வரேன். அதுக்கு நீங்க தயவு செஞ்சு அனுமதிக்கணும். கீதாவை தாக்குன அந்த இரும்பு ஆயுதம் எதுன்னு கண்டுபிடிச்சிட்டா உமா இந்த வழக்குல சம்பந்தப்பட்டிருக்காங்களான்னு தெரிய வந்துரும் your honour. My Lord, இது பழைய போலீஸ் ரிப்போர்ட்டுடைய தகவல். இதனுடைய ஒரிஜினல் எவிடன்ஸ இந்த கேஸ்ல நாங்க ஏற்கனவே சப்மிட் பண்ணிருக்கோம் your honour.
இந்த ரிப்போர்ட்ல பாத்தீங்கன்னா கீதா கொலை செய்யப்பட்ட ஸ்போர்ட்ஸ் ரூம்ல எந்தெந்த பொருட்கள் மேல ரத்தக்கரை இருந்ததோ அது அத்தனையிலையும் கைரேகை பரிசோதனை செய்யப்பட்டிருக்கு. அந்த இடத்துல இருந்த ஒரே ஒரு இரும்பு பொருள் தம்பிள்ஸ் தான். இதுல மிக மிக முக்கியமா நம்ம கவனிக்க வேண்டியது என்னன்னா, அந்த தம்பிள்ஸ்ல இருந்த கைரேகைகள் உமாவுடைய கைரேகையோட தெளிவா பொருந்திருக்கு. இது கைரேகை நிபுணருடைய ரிப்போர்ட்.
மிஸ்டர் பரசுராமன், இப்போ நீங்க உங்க தரப்பு வாதங்களை முன்வைக்கலாம்.
ஏ சிவராணர், அரசு தரப்பு ஆர்குமெண்ட்ஸ் ரொம்ப சிறுபுலத்தனமா இருக்கு. ஆயிரக்கணக்கான மாணவர்கள் படிக்கிற காலேஜில் எல்லாரும் சகஜமா புழங்குற ஒரு ஸ்போர்ட்ஸ் ரூம்ல என்னுடைய கிளைண்ட் உமா மகேஸ்வரோட கைரேகை ஒரு பொருள்ல இருந்ததுல என்ன தவறு? அவங்களும் அந்த காலேஜில் ஒரு ஸ்டூடெண்ட், எல்லார் மாதிரியும் அங்க இருந்த பொருட்களை அவங்களும் பயன்படுத்திக்கலாம் இல்லையா? தம்பிள்ஸ்ல கைரேகை இருந்ததை வச்சு திருமதி உமா மகேஸ்வரிய குற்றவாளியா ஆக்க பாக்குறது ஏத்துக்க கூடியதா இல்ல மயிலார். அரசு மருத்துவர் ரிப்போர்ட் படி உண்மையாகவே கீதாங்கிற மாணவி கிரிக்கெட் மட்டையால இல்லாம இரும்பு ஆயுதத்தால கூட தாக்கப்பட்டிருக்கலாம். அரசு வக்கீல் சொல்ற மாதிரி தென்னவனும் ஒருவேளை நிரபராதியா இருக்கலாம். ஆனா உமா மகேஸ்வரி தான் இந்த கொலையை செஞ்சாங்கன்னு நிரூபிக்கிறதுக்கு போதுமான ஆதாரங்கள் எதுவுமே இல்லை. Your honour, என்னுடைய கிளைண்ட் உமா மகேஸ்வரி மத்திய அரசுல ஒரு பொறுப்பான உயர் பதவியில இருக்கிறவங்க. பல வருஷங்களா நேர்மையாகவும் கடமை உணர்ச்சியோடும் அரசு பணிகளை நல்லா செஞ்சு பேரெடுத்தவங்க. அப்படிப்பட்ட அவங்கள, அதுவும் சம்பவம் நடந்து 20 வருஷம் கழிச்சு நியாயமான காரணங்கள் இல்லாம அவங்கள கைது செய்தது மிக மிக தவறான செயல். இதற்கு காரணமான காவல்துறை அதிகாரி பத்ராவை இந்த கோர்ட் கண்டிக்க வேண்டும் என்று தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். மேலும் இந்த வழக்கை டிஸ்மிஸ் செய்யும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன் மயிலார்.
Your honour, வழக்கிற்கு தேவையான முக்கியமான ஆதாரங்களை கண்டெடுக்கவும் சாட்சியங்களை கொண்டு வரவும் காவல்துறையினருக்கு மேலும் கால அவகாசம் வேண்டும் என்று கோரிக்கையிடுகிறார்கள் your honour. அதனால் விசாரணைக்கு கால நீடிப்பு வழங்கும் வகையில் இந்த வழக்கை மேலும் சில மாதங்களுக்கு ஒத்தி வைக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன் your honour.